உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி 48 மணி நேரத்திற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய ஐடி அணியினுடைய செயலராக இருக்கக்கூடிய திரு அமித் மால்வியா அவர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கில் தீர்ப்பு கொடுத்து 48 மணி நேரம் ஆகுது. அந்த தீர்ப்பை யாராவது நாம படிச்சிருந்தோம் அப்படின்னா நீதிபதி அவர்கள் எவ்வளவு கடுமையாக தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சாடி இருக்கின்றார்கள் என்பது புரியும். ஒரு மத நம்பிக்கையை, ஒரு வாழ்வியல் முறையை பின்பற்றக்கூடிய நபர்களை ஒழிக்க வேண்டும், டெங்கு மலேரியாவை போல ஒழிக்கணும், சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது கிட்டத்தட்ட ஜீனோசைடு, இனப்படுகொலைக்கு சமம் என்கின்ற ஒரு வாதத்தை நீதியரசர் அவர்கள் இந்த தீர்ப்புல சொல்லியிருக்கிறார். குறைந்தபட்சம் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை குறைந்தபட்சம் துணை முதலமைச்சரின் மீது ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து அதற்கான நடவடிக்கையை குறைந்தபட்சம் எடுத்திருக்கணும். முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சட்டத்திற்கு உட்பட்ட ஆட்சி நடத்துறாங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி அவருடைய ராஜினாமா கடிதத்தை வாங்கியிருக்கணும். அந்த துணை முதலமைச்சர் பொறுப்பில் இருந்து எதுவுமே தமிழ்நாட்டில் நடக்கல, எப்பவும் போல நாமளும் கடந்து போயிட்டு இருக்கிறோம். அமித் மால்வியா அவருடைய வழக்கு என்பது அவர்கள் மீது தமிழ்நாடு காவல்துறை பதியப்பட்ட எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும் அப்படின்னு போடப்பட்ட வழக்குல அமித் மால்வியா அவர்கள் எதுவும் தவறா பேசல, முற்றிலுமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தவறு செய்திருக்கின்றார்கள், எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல என்பதை திரு நீதியரசர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதனால் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் நீதிமன்றத்திற்கு எந்த விதமான மரியாதையும் இல்லை என்பதை தொடர்ந்து பார்க்கிறது புதுசு கிடையாது. அது திருப்பரங்குன்றம் வழக்காக இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய பல வழக்குகளாக இருக்கட்டும், ஆளும் கட்சி நினைச்சு நாங்க நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நாங்க ஃபாலோ பண்ண மாட்டோம்னு முடிவு பண்ணிட்டா அவங்க ஃபாலோ பண்றது இல்லை. இதை மக்களும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் 50 நாட்கள் இந்த கொடுமையை நாம் எல்லோரும் அனுபவிக்கணும். அதனால் குறைந்தபட்சம் ஒரு எஃப்ஐஆராவது பதிவு செய்யும். அவருடைய பதவியிலிருந்து விலகிறது அதெல்லாம் ரெண்டாவது, அதுவும் செய்யணும் ரெண்டாவது, அதை நீங்க பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். ஆனா இதையெல்லாம் மூடி மறைச்சிட்டு இயல்பு வாழ்க்கைக்கு நாம போறது இது சரியில்லை. இது மீடியா நண்பர்களும் கூட இந்த வழக்குல நீதியரசர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தை மக்கள் மன்றத்தில் நீங்கள் வைக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், இந்த தீர்ப்பு வந்து ஏற்புடையதெல்லாம் மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லிட்டு சிபிஎம் மாநில செயலாளர் தமிழ்
ஆனா இப்ப சிபிஎம் கட்சிக்கோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ எந்த தீர்ப்பு தான் ஏற்புடையது? திருப்பரங்குன்றத்தை பத்தி தீர்ப்பு கொடுத்தா இம்பீச்மெண்ட் மோஷன் 107 கையெழுத்து வாங்கி பார்லிமெண்ட்டுக்கு போறீங்க. அல்லது அந்த நீதியரசருக்கு எதிராக இங்கேயே ஒரு புக்கு வருது, அந்த புக்கை நீங்களா ரிலீஸ் பண்றீங்க, அது கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம் பின்னாடி இருந்து ஆதரவு கொடுக்குறாங்க.
ஏதாவது ஒரு நீதிபதி அரசுக்கு ஆதரவாக செயல்படலினா ஜாதியை வச்சு திட்டுறீங்க, மதத்தை வச்சு திட்டுறீங்க. அதனால கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நாங்க கேட்கிறோம், எந்த தீர்ப்பு தான் உங்களுக்கு ஏற்புடையது? எந்த தீர்ப்பு தான் ஏற்புடையது? இன்னைக்கு ஒரு நீதியரசர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்கன்னா அதுவும் ஏற்புடையதில்லை. அது பேசாம தமிழ்நாட்டை கேங்கரு ரிப்பப்ளிக்கா மாத்திரலாமே. சட்டம் எதுவுமே வேண்டாம், செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் வேண்டாம், எக்ஸிகியூட்டிவ், லெஜிஸ்லேச்சர், ஜுடிஷியரி, மீடியா 4 தூண்கள் இருக்கு, 4 தூண்களும் வேண்டாம், எல்லாத்தையும் உடைச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்திருக்கிறாங்களா அப்படிங்கறத நண்பருடைய கேள்வி. கம்யூனிஸ்ட் இயக்கம் சொல்லியிருக்கக்கூடிய பதில் இருந்து எனக்கு தெரியுதுங்க.
சனாதன கருத்தை எதிர்த்து போராட்டம்தான் வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து அரசு ஊழியர், சாதாரண கடைநிலை ஊழியர்ல இருந்து பெண் நீதிபதி வரைக்கும் வந்திருக்காங்க அப்படிங்கிற கருத்தையும் வந்து சண்முகம் சொல்லியிருக்காங்க.
ஆனா எனக்கு தெரியலங்க, நான் எப்படி இருந்த ஒரு கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம் எனக்கு எப்படி ஆயிடுச்சு பாருங்கண்ணா. ஒத்து ஊதக்கூடிய ஊதுகுழலாக கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம் தன்னை மாற்றிக்கொண்டு விட்டார்கள். ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் இயக்கம்னா ஏழை மக்களுக்காக சண்டை போடுவாங்க, ரோட்டுக்கு வருவாங்க, பொது வாழ்க்கையில ரொம்ப எளிமையா இருப்பாங்க அப்படிங்கிறது கம்யூனிஸ்ட் பேர் இயக்கத்துக்கு மக்கள் ரொம்ப நாளா ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில சேர்ந்து திமுக கார பேச வேண்டியதெல்லாம் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கார பேசுறான். அதனால சனாதன ஒழிப்புக்கும் தமிழ்நாட்டினுடைய பெண்களுடைய முன்னேற்றத்திற்கும் என்ன சம்பந்தங்கன்னா, இது ஐயருக்கும் அமாவாசைக்கும் போடுற முடிச்சு மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டுல எப்பொழுதுமே பெண்கள் முன்னாடி இருந்தாங்க. நீங்களாம் சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு கிளம்பித்தான் இன்னைக்கு பெண்களுடைய மனசை புண்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. 1917ல இருந்து இவங்க ஒழிச்ச சாதியத்தான் பாக்குறேன். நான் 17ல இருந்து 1917 ஆரம்பிச்சாங்க, பேக்வர்ட் கிளாஸஸ் மூவ்மெண்ட்னு ஆரம்பிச்சாங்க. அது பின்னாடி 40ல அது திராவிட கழகமா மாறுச்சு, 49ல திராவிட முன்னேற்ற கழகமா மாறுச்சு. நீங்க ஜாதி ஒழிக்கிறது இன்னும் நாங்க பாத்துட்டு இருக்கிறோங்க ஐயா, இன்னும் பாத்துட்டு இருக்கோம் 100 வருஷமா. இன்னைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதாச்சும் ஒரு தம்பதி போய் சரணடைவாங்க, இன்னைக்கும் கொலை நடக்கத்தான் செய்யுது. ஆதிக்க சக்திகள், ஆதிக்கம் இல்லாத சக்திகள்னு நீங்க தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட 1917 2025 கணக்கு போட்டா 108 வருஷம், 108 வருஷமா நீங்க ஜாதியை ஒழிச்சு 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 ஜாதியை வளர்த்துனதாயா அதிகம். அதனால தயவு செய்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பேசக்கூடிய ஒத்து ஊதுகுழலாக இருக்க வேண்டாம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு வராங்க. இன்னைக்கு 27வது நாளும் போராட்டம் நடத்துறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து கறிக்கோழி வளர்ப்பு ஊழியர்கள் வந்து ஊதிய உயர்வு வேணும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அரசு வந்து உத்தரவு பேச்சுவார்த்தை நடத்துங்க.
ஆனா இது வந்து கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்ச இந்த கறிக்கோழி உயர்வுக்கான பிரச்சனை அங்க ஆரம்பிச்சதுங்கண்ணா. ஆரம்பத்துல விவசாய பெருமக்கள் எல்லாம் நியாயமான கோரிக்கையை முன் வச்சாங்க. இன்னைக்கு கறிக்கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோக்கு 6 ரூபாய் 50 பைசா இன்னைக்கு கிடைக்குது. அதை உயர்த்தணும். சில கறிக்கோழி வளர்ப்பவர்களுக்கு 8 ரூபா வரைக்கும் போகுது, இன்சென்டிவ் 9 ரூபா வரைக்கும் போகுது.
அத கறிக்கோழி முதலாளிகளும் கூட அவர்களும் பேச்சுவார்த்தைக்கு தயாராத்தான் இருந்தாங்க. திமுக அரசு உள்ள போந்து குட்டையை குழப்பி தேவையில்லாம விவசாயிகளை கைது செய்து அது அன்பு சகோதரர் ஈசானை பிடிச்சி உள்ள வச்சிருக்கிறாங்க. நேத்து அதை பார்ப்பதற்காக அந்த பகுதி சூலூர் பகுதியிலிருந்து விவசாய பெருமக்கள் வந்திருக்கிறாங்க, அவங்களையும் பிடிச்சி உள்ள. ஒரு பக்கம் அந்த சூலூர் பகுதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கறிக்கோழி வளர்ப்போர் சங்கம் அவங்கெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களையும் பிடிச்சி உள்ள. அதனால கந்தர்கோலம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, கந்தர்கோலம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் 2013 வந்த டெட் இஷ்யூ, இவங்க 2021 தேர்தல் வாக்குறுதிகளை நிரந்தரமாக செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதை பள்ளின்னு போராடுறாங்க, அவங்களையும் பிடிச்சி உள்ள வைக்கிறாங்க. 27 நாட்களாக தொடர் போராட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசு ஊழியர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துறதை பார்த்தா திமுக ஆளுங்கட்சியா எதிர்கட்சியானே நமக்கு சந்தேகமா இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் 50 நாட்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கணும். அதன் பிறகு வரக்கூடிய நம்முடைய ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி, நிச்சயமாக இதற்கெல்லாம் ஒரு தீர்வு நம்ம தான் கொடுப்போம். அதனால் வருத்தமாகத்தான் இருக்கிறது. கறிக்கோழி விவசாய பெருமக்களுடைய போராட்டமும் ஆசிரியர் பெருமக்கள் போராட்டமும் செவிலியர்களுடைய போராட்டமும் தினமும் நடப்பதை பார்த்து நமக்கு பெரும் வருத்தமாக மட்டும்தான் இருக்கு. இந்த நேரத்துல நாம பத்திரிகை நண்பர்களை போல பேசத்தான் முடியுதோ தவிர ஆக்ஷன் எதுவும் எடுக்க முடியல. ஏன்னா ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கின்ற காரணத்தினால்.
சார், முதலமைச்சருடைய கனவை சொல்லுங்க பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க? கடந்த வாட்டி வந்து
அண்ணா, நான் என் கனவை சொல்லிட்டேன். நான் முதலமைச்சர் எங்கிட்ட கனவை கேட்டிருக்காரு. என் கனவு என்னன்னா, தயவு செஞ்சு ஆட்சி விட்டு போயிருங்கன்னு தான் என் கனவு. 2026 கிளம்பிருங்க. என்னை மாதிரி பல பேர் என் கனவை சொல்லிட்டோம். அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய கனவா இருக்கு. கஞ்சா படுகொலைகள் நேற்று கூட ட்விட்டர்ல போட்டிருக்கேன். திருத்தணி இன்னைக்கு, நேத்து கோயம்புத்தூர், ஒரு ஒரு ஊர்லும் கூட இதான் பிரச்சனை. இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகளே வெளியே வந்து பேசக்கூடிய அளவுக்கு சட்டம் ஒழுங்கு பாதகத்தில் இருக்கு, படுகொலையில தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனா என்ன கனவை சொல்றது, என்ன கனவை சொல்றதுன்னா, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருமே டாவோஸுக்கு சுவிட்சர்லாந்துக்கு போய் லட்ச லட்சம் கோடி ரூபாய் அவங்க மாநிலத்துக்கு வரும் பொழுது நாம மட்டும் டாட்டா காட்டிட்டு இங்கே உட்கார்ந்துருக்கோம். நமக்கு எந்த வருமானமும் வேண்டாம், யாரும் வேண்டாம். இன்னொரு பக்கம் கவர்னர் ஒரு பெரிய 2 பக்கம் அறிக்கையை கொடுத்திருக்காரு. கவர்னர் சொல்வது பொய்யா இருந்தா பொய்ன்னு சொல்லுங்க, அது உங்களால சொல்ல முடியலையே. கவர்னர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல சூசைடு மட்டுமே 65 பேரு, சூசைட்னுடைய கேபிட்டலா மாறிட்டு இருக்கோம் தமிழ்நாடு. அதை பத்தி மாநில அரசு என்ன எடுத்திருக்கீங்க? இல்ல. இன்னொரு பக்கம் கவர்னர் சொல்றாரு, ஒரு காலத்துல முதல் 3 இடத்துல இருந்தோம் அந்நிய செலாவணி ஈர்ப்பதுல, இன்னைக்கு 6, 7, 8வது இடத்துல இருக்கோம். ஆனா நீங்க மார்த்தட்டிக்கிறீங்க, அதுக்கு பதில் இல்ல. இன்னொரு பக்கம் ஆளுநர் சொல்றாரு, கஞ்சா புழக்கத்துல முதன்மை மாநிலமாக மாறி இருக்கின்றோம், அதற்கு பதில் இல்லை. ஆனால் நீங்க ஆளுநர் வந்து தேசிய கீதம் பாடணும் அது பாடணும்னு சொன்னாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதற்கு எங்களுடைய ஆட்சேபனை இருக்கு. ஆளுநரை பொறுத்தவரை ரெண்டும் பாடணும்னு தான் சொல்றாரு. தமிழ் தாய் வாழ்த்தும் பாடணும், தேசிய கீதம் பாடணும்னு சொல்றாரு. அது வரவேற்க வேண்டிய விஷயம்தான். அது ஒரு பக்கம் வச்சிடலாம். இன்னைக்கு ஆளுநருடைய குற்றச்சாட்டுக்கு முன்னால் பதில் சொல்ல முடியலையே. அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஸ்டாலின் ஐயா கேட்கக்கூடிய உங்களின் கனவு என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து போக வேண்டியது எங்களுடைய கனவா இருக்கு.
டிடிவி தினகரன் கூட்டணியில இணைந்தது வந்து ஒரு இயற்கைக்கு கூட்டணி அப்படின்னு செல்வ பெருந்தகை கூறியிருக்காரு. இந்த கூட்டணி
ஆனா செல்வ பெருந்தகை அன்னைக்கு ஏன்னா அவர் குளிர் ஜுரம் பிடிச்ச மாதிரி நேற்றுல சுத்திட்டு இருக்காரு. அவரே இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் அவரின் மீது போர்க்கொடி தூக்கி காங்கிரஸ் கட்சிக்காரங்க டெல்லிக்கு போறாங்க. ஒரு பக்கம் இங்க போகணும், ஒரு பக்கம் அங்க போகணுங்கிறாங்க. அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் பொதுச் செயலாளர் அவரு திமுக நாங்க இருக்கிறோமான்னு எங்களுக்கு தெரியாது, மேல கேளுங்கிறாங்க. அதை இவ்வளவு கந்தர் கோலத்தில் இருக்கும் பொழுது செல்வ பெருந்தகை அவர் எதற்கு குளிர் ஜுரத்துல சுத்துறாரு? அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் என்னோடு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க, முதல்ல இருந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அவருடைய மனநிலை எனக்கு மிகச் சிறப்பாக தெரியும். அவருக்கு கோபம் இருந்தாலும் கூட மோடியை விட்டு போகக்கூடிய மனிதர் அல்ல அவர். 2024 எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வந்த மனிதர் எப்படி 2026 நம்மளை விட்டுட்டு போவார்? இடையில சில மனக்கசப்பு இருந்திருக்கலாம், சில காரணங்கள் இருந்திருக்கலாம், தற்காலிகமா அவர் போயிருக்கலாம். நான் ஆரம்பத்திலிருந்து மிகுந்த நம்பிக்கையோடு தான் இருந்தேன். அண்ணன் டிடிவி அவர்கள் எங்கேயும் போக மாட்டாங்க, நம்ம கிட்ட தான் இருப்பாங்க அப்படின்னு. அதான் நேத்து அவங்க சொன்னாங்க, அந்த இரண்டு கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய சண்டை என்பது தனிப்பட்ட சண்டை. ஆனா 2026 பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். அவர் சொன்னதிலிருந்து எதுவும் பேக் அடிக்கலீங்கன்னா, ஆமாம் சில கொள்கைகளை முன்வைத்திருந்தார். ஆனா இன்னைக்கு ஒரு பெரிய விஷயத்திற்காக ஒரு தனி மனிதன் என்கின்ற ஒரு அடையாளத்தை தாண்டி தமிழகத்துல 2026 ஆட்சி மாற்றம் நடக்க வேண்டும் என்பதற்காக கசப்புகள் எல்லாம் மடந்து தினகரன் அண்ணன் வந்திருக்கார். இந்த முடிவு அவர் கடினமாகத்தான் இருந்திருக்கும், ஈஸியான முடிவு இல்லை. ஆனா பொது வழியில பல விஷயங்கள் பேசிவிட்ட பிறகு கூட அண்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்றால் பெரிய ஒரு விஸ்தாரமான ஒரு விஷயத்தை பார்த்துட்டு வர்றாங்க. அதனால் நான் இதை நன்கு உணர்ந்திருக்கின்றேன். காரணம், ரெகுலரா பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால செல்வ பெருந்தகை அவர்கள் மீடியால தான் பாக்குறார், டிடிவி என்ன பேசினாரு, இன்னைக்கு என்ன பேசினாரு, டிடிவி என்ன சேர்ந்தாரு. அதனால எதுவும் தெரியாமல் இருந்தால் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் பேசாம இருந்தாவே சந்தோஷம். இன்னைக்கு மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய அவங்களுடைய கூட்டணியும் அவருடைய ஆட்சியும் காப்பாற்றுவதற்கு அவருடைய எனர்ஜியை அவர் ஸ்பெண்ட் பண்ணுமோ தவிர தேசிய ஜனநாயக கூட்டணி என்ன நடக்குதுன்னு ஏன் அவர் எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்றாரு? ஐயா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க ஐயா.
என்டிஏ கூட்டணியிலிருந்து பாமக அவங்க வெளியேறினாங்க, திரும்ப சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி ஓபிஎஸும் என்டிஏ கூட்டணியில வருவாராங்க.
ஆனா ஓபிஎஸ் அண்ணனை பொறுத்தவரை ஒரு பெரிய ஒரு தலைவர், ஒரு பொறுமையின் உருவமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர், நல்ல ஒரு மனிதர், ஒரு சத்திய சோதனை எல்லாம் கடந்து நிற்கக்கூடிய ஒரு தலைவர். அரசியல் யாரோ சொன்னாங்க நிரந்தரம் என்பது எதுவும் இல்லைன்னு. அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் மிக முக்கியமான தலைவர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், நல்ல ஒரு மனிதர், நல்ல முடிவு அவர் எடுப்பார் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சார், நாளைக்கு பிரதமர் வராங்க, கூட்டம் எப்படி இருக்கும், யாரெல்லாம் மேடையில் இருப்பாங்க?
ஆனா பிரதமர் அவர்கள் நாளை தமிழகத்துல அடிக்கடி வர்றாங்க. ஆனா நாளை வருகை ஒரு முக்கியமான வருகை. காரணம் என்னன்னா, இந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஆயத்த பணி பிரதமர் அவருடைய தலைமையில நாளையிலிருந்து முழுமையாக அது ஆரம்பிக்கிறது. இத்தனை நாள் ஆர்ப்பாட்ட போராட்டம் நடந்திருக்கலாம், தொண்டர்கள் வேலை செஞ்சிருக்கலாம். பட் நாளை என்பது முழுமையாக களத்துல இன்னும் ஒரு 50-60 நாட்கள் பாக்கி இருக்கக்கூடிய வேலையில பிரதமர் அவர்கள் இந்த சவுண்டிங் த போல் பியூகிள் என்று சொல்வார். அதாவது ஒரு சண்டை ஆரம்பிப்பதற்கு முன்பாக சங்கு எடுத்து நீங்க ஊதுவீங்க, இந்த மாதிரி போர்க்களம் சண்டை ஆரம்பித்து விட்டது என்று. இந்த சவுண்டிங் த போல் பியூகிள் என்கின்ற அடையாளமாக பிரதமருடைய நிகழ்வு நாளைக்கு இருக்கும் மதுராந்தகத்துல.
ஒரு பெரிய அளவில் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது பிரதமருடைய முதல் வருகை, கடைசி வருகை அல்ல, இன்னும் பல வருகை இருக்கும். பிரதமர் தமிழ்நாட்டினுடைய எல்லா பக்கத்துக்கும் வருவாரு, மூலை முடுக்கெல்லாம் வருவாங்க. நாளை ஒரு முக்கியம் காரணம் என்னன்னா, மொத்த கூட்டணி கட்சி தலைவர்களும் மேடையில ஒரு சேர இருப்பாங்க. அது தமிழக மக்கள் பார்க்க போறாங்க. ஒரு வலிமையான தேசிய ஜனநாயக கூட்டணி. அதனால் நிச்சயமாக நாளையிலிருந்து ஒரு புதிய ரத்தம் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்துல இருக்கும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு நான் இருக்கின்றேன்.
ஆனா இப்போ வரைக்கும் தேமுதிக வந்து கூட்டணியில
சார், ஏ ரகுமானுடைய இஷ்யூ ஒன்று போயிட்டு இருக்கு சார். என்னன்னா வந்து அவருடைய மனைவி கனிமொழி அவர்கள் தான் வந்து
ஆனா பார்த்தேன், அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் அவர்கள் பிபிசி கொடுத்த பேட்டி. ரஹ்மான் அவர்களை பொறுத்தவரை ஒரு இசை மேதை, தமிழ்நாட்டினுடைய அடையாளம். இந்தியால ஒரு இசையமைப்பாளர் ஆஸ்கர் வாயார் வாங்கியிருக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மான் அவங்க ஃபர்ஸ்ட், இன்னைக்கு கீரவாணி அவங்க ஹானரி ஆஸ்கர் வாங்கியிருக்கிறாங்க. எங்க போனாலும் கூட அந்த மேடையில, அது லாஸ் ஏஞ்சலஸ் தியேட்டராக இருந்தாலும் கூட தமிழ் மொழியில தான் பேசுவாரு. எல்லா புகழும் இறைவனுக்கும் என்று சொல்லி நம்மை தொடர்ந்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மனிதர். அவர் பேசின பேச்சுல ஒரு லைன் எடுத்துட்டு இங்க எடுத்து அங்க எடுத்து அதை எதோ பண்ணி தேவையில்லாம சில பேர் இஷ்யூ பண்றாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லைங்கன்னா காரணம், எல்லாருக்குமே அவங்க பேசுறதுக்கான கருத்து வாய்ப்பு இருக்கு, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருக்கு, பேசட்டும், ஒன்றும் தப்பில்லை. அவங்க எப்படி பார்க்கறாங்கன்னு இருக்கட்டும். இப்ப ஏஆர் ரஹ்மான் அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு ராமாயண படத்துக்கும் இசையமைக்கிறார் ஹான்ஸ் ஜிம்மரோடு. ஹான்ஸ் ஜிம்மர் ஒரு சாதாரண ஆள் இல்லைங்க, நான் உலகத்தினுடைய முதன்மை இசையமைப்பாளர். அவரோட இசையமைப்பாளர். அதே ராமாயணாக்கு அவர் இசை போடுறாரு. ஏஆர் ரஹ்மான் அவர்களை பொறுத்தவரை எல்லா விதமான படத்துக்கும் போடுறாரு. அவர் சொல்லி இருப்பது சினிமா இண்டஸ்ட்ரியில எப்படி பவர் ஷிஃப்ட் மாறி இருக்கு, குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகள்ல மாறி இருக்குன்னு சொல்றாங்க. அது அவருடைய கருத்தாகத்தான் நான் பார்க்கிறேன்.
பாஜக தான் பின்னணி இருக்கு.
அவர் பாஜக பின்னலுக்குன்னு எங்கேயுமே சொல்லலைங்க. நான் அந்த முழு இன்டர்வியூ நான் பார்த்தேன், அந்த பிபிசி இன்டர்வியூ முழுமையா பார்த்தேன். நான் ஏஆர் ரஹ்மான் அவருடைய ஃபேனும் கூட. நான் எப்படி இளையராஜா ஐயாவை மதிக்கிறேனோ ஏஆர் ரஹ்மான் ஐயாவையும் மதிக்கிறேன். அவருடைய கருத்தாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒருத்தர் பேசுற கருத்துக்கள்லாம் எல்லாரும் கோவப்பட்டு எப்படி பேசலாம் அப்படின்னா இதுக்கான நாட்டை நடத்த முடியாதுங்க. நான் எதிர்கருத்துக்கள் இருக்கட்டும். ஏஆர் ரஹ்மான் அவர்கள் பேசிய கருத்து சரி தவறு என்று நான் சொல்லவில்லை. அந்த கருத்தை பேசுறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குன்னு தான் நான் சொல்றேன். அதே நேரத்துல ஏஆர் ரஹ்மான் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்த பிறகு இந்த பிரச்சனை முடிஞ்சதா நான் பார்க்கிறேன். அவரே அடுத்த நாள் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாரு. அப்படி நான் மீன் பண்ணல, நான் என்ன மீன் பண்ணா இதான் மீன் பண்ணனா. அதனால் ஏஆர் ரஹ்மான் அவர்களை பொறுத்தவரை நான் புண்படுத்த வேண்டாம். அவங்கள கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறாங்க. இன்னும் பெரும் பெரும் இசையெல்லாம் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும், மக்களை மகிழ்விக்கணும், தமிழ்நாட்டினுடைய அடையாளமா தொடர்ந்து திகழணும். அதே நேரத்துல ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தமிழ் தாய் அப்படின்னு ஒரு ரிலீஸ் பண்ணாங்க. எனக்கு அதுல ஒப்பிகை இல்லை. நாங்க இன்னொரு தமிழ் தாயின்னு ஒரு படத்தை போட்டோம். அது வந்து ஆரோக்கியமான ஒரு கருத்து வேறுபாடு தான். அதுக்காக இந்த மாதிரி போட்டீங்க, நான் ஏஆர் ரஹ்மான் மேல கோவம் அப்படி கிடையாதுங்க. கிரியேட்டிவ் வைரமுத்து ஐயா எத்தனையோ இடத்துல எங்களுக்கு எதிர்கருத்து சொல்றாரு. அதுக்காக நான் வைரமுத்து ஐயா போய் சண்டை போட முடியுமா? அது உங்க கருத்து வச்சுங்க ஐயா, பரவாயில்ல. அதை ஏத்துக்கிறது ஏத்துக்காத மக்களுடைய மனப்பக்குவம். அதுக்காக வைரமுத்து ஐயாவை அட்டாக் பண்ண போகல. அதனால என்னை பொறுத்தவரை இந்த கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்குது. அவர்கள் கருத்து.
அந்த கருத்து சில இடத்துல எனக்கு உடன்பாடாக இல்லைன்னா அவரை போய் திட்டி தீர்க்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லை. அது உங்க கருத்து, இது என் கருத்து, மக்கள் முடிவு செய்யட்டும் எது சரியான கருத்து என்று தான் இந்த ஏஆர் ரஹ்மான் அவருடைய விஷயத்தை நான் பார்க்கிறேன். அவர் கிளாரிபிகேஷன் கொடுத்த பிறகு இது முடிந்ததாக பார்க்கிறேன். இதுல கனிமொழி அக்காவுக்கு என்ன பிரச்சனை எனக்கு தெரியல. கனிமொழி அக்கா 4 பேர் கிளம்பி வந்து BJP க்கும் ஏஆர் ரஹ்மான் ஐயாக்கு என்னங்க சம்பந்தம்? வேவ்ஸ் ஃபெஸ்டிவல் நடக்குது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த வேவ்ஸ் ஃபெஸ்டிவலை நடத்துறாங்க மும்பையில. இதுல முதன்மை அழைப்பாளரா யாரை கூட்டிட்டு போனோம்? ஏஆர் ரஹ்மான் அவங்களை கூட்டிட்டு போனோம். யாருக்கு அந்த கௌரவம் கொடுத்தாங்க? பாரத பிரதமர் ஏஆர் ரஹ்மான் ஐயா கொடுத்தாங்க. பாரத பிரதமரை பொறுத்தவரை எங்கேயுமே ஏஆர் ரஹ்மான் அவர்களை சிறுமைப்படுத்த மாட்டாங்க, படுத்தவும் கூடாது, படுத்தவும் மாட்டாங்க. ஏஆர் ரஹ்மான் அவர்களுக்கு என்ன கௌரவமும் என்ன மரியாதையும் உலக அரங்குல கொடுக்கணுமோ பிரதமர் அவர்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதனால கனிமொழி அவர்கள் இதை அப்படியே நேக்கா அப்படியே போற வழியில இதை அப்படியே BJP பக்கம் மாத்தி விட்டு போறாங்க. இதுல BJP க்கு எங்களுக்கு என்னங்க சம்பந்தம்? அவர் கருத்து அவர் கருத்து, எங்க கருத்து எங்க கருத்து. எங்களுக்கு ஏஆர் ரஹ்மானின் மீது மதிப்பு மரியாதையும் இருக்கும் பொழுது எதற்காக இடையில் சில அரசியல்வாதிகள் இது BJP வர்சஸ் ஏஆர் ரஹ்மான் ஏன் மாத்த பார்க்கணும்? அது அவசியமே இல்லையே. நான் தான் சொல்றேன் பாருங்க, ஏஆர் ரஹ்மான் அவருடைய கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் கூட அவர் கருத்துக்கு அவருக்கு உரிமை இருக்குன்னு தான் நான் சொல்றேன். என் கருத்து எல்லாருமே ஏஆர் ரஹ்மானுக்கு பிடிக்குமா? ஆனா பிடிக்காத சில கருத்து ஓகே, அப்படித்தானே இருக்க முடியும்.